Hi friends, welcome to ES Trend. இந்த வீடியோவில் சப்பாத்திக்கு முள்ளங்கி வச்சு ஒரு சைட் டிஷ்ஷு. இது ரொம்ப ஸ்பைஸியாக மசாலாலாம் போடாமல் ரொம்ப மைல்டாக ரொம்ப சிம்பிளாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். எண்ணெய் சூடு பண்ணிக்கிட்டு அதில் பட்டை, அன்னாசிப்பூ, 2 கிராம்பு, பிரியாணி இலை எல்லாம் போட்டதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கூடவே இஞ்சி பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். இந்த கிரேவிக்கு பச்சை மிளகாய் காரம் மட்டும்தான். இஞ்சியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா சின்ன சின்னதாக கட் பண்ண தக்காளி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, மஞ்சள் பொடி, இது ரெண்டும் சேர்த்து தக்காளி நல்லா சாஃப்டாகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு தக்காளி நல்லா சாஃப்டாயிருச்சு. புதினா ஒரு கைப்பிடி அளவுக்கு கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த முள்ளங்கியவும் சேர்த்து வேக விட்டுக்கலாம். முள்ளங்கி வேகிறதுக்காக கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது வேகிற சமயத்தில் மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய், 3 பச்சை மிளகாய், 2 ஸ்பூன் அளவுக்கு பொரிகடலை, 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது எல்லாம் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது அரைச்ச விழுதை முள்ளங்கி வெந்ததுக்கப்புறமா அதில் நம்ம சேர்த்துக்கலாம். அரைச்ச விழுது சேர்த்தாச்சு. மிக்சியில் இன்னும் கொஞ்சமே தண்ணி சேர்த்துட்டு அதையும் சேர்த்துக்கலாம். கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா சேர்த்துக்கலாம். நேராக நேராக இந்த கிரேவி நல்லா திக்காகும். அதனால தாராளமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா மூடி வச்சு மூடிட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 15 மினிட்ஸ்க்கு கொதிக்க விட்டுட்டு எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக டேஸ்டியான கிரேவி ரெடி ஆயிரும். கடைசியாக கொத்தமல்லி இலை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சப்பாத்திக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கு கூட இது நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த கிரேவியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிற உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.